ஆகஸ்ட் மாதம் 7ஆம் நாள். தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமேன். விண்ணுலகில் உள்ளவையே ஆண்டவரை போற்றுங்கள், உன்னதங்களில் அவரை போற்றுங்கள். அவருடைய தூதர்களே நீங்கள் யாவரும் அவரை போற்றுங்கள், அவருடைய படைகளே நீங்கள் யாவரும் அவரை போற்றுங்கள். கதிரவனே நிலாவை அவரை போற்றுங்கள், ஒளி வீசும் விண்மீன்களை அவரை போற்றுங்கள். விண்ணுலக வானங்களே அவரை போற்றுங்கள், வானங்களில் மேலுள்ள நீர்த்திரளே அவரை போற்றுங்கள். திருப்பாடல் 148 1 முதல் 4 முடிய உள்ள வசனங்கள். திருப்பாடல் ஆசிரியரோடு இணைந்து கொண்டு அப்பா பிதாவே, இயேசு ராஜாவே, பரிசுத்த ஆவியானவரே, ஒரு மனதாய் உம்மை நாங்கள் துதிக்கிறோம். கதிரவனோடும் நிலாவோடும் ஒளி வீசும் விண்மீன்களோடும் உமால படைக்கப்பட்ட ஒவ்வொரு உயிரினங்களோடும் அப்பா இணைந்து உம்முடைய பரிசுத்த நாமத்தை, உயரிய உன்னத நாமத்தை, எல்லா நாமத்திற்கு மேலான நாமத்தை, துதிக்கு கனத்திற்கு உரிய நாமத்தை நாங்கள் துதித்து பாடுகிறோம். அதிகாலை எழுந்த நேரம் முதல் இந்த நொடிப்பொழுது வரைக்கும் எந்த நிலையிலும் எங்களை கைவிடாமல் எங்களோடு கூட இருந்து எங்களை பாதுகாக்கிற தெய்வம், எங்களை விட்டு கொடுக்காத தெய்வம், எங்களுக்கு முன் சென்று வழிகளை உண்டாக்குகிற தெய்வம். இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி சொல்லி, அப்பா நீர் பரிசுத்தர், உமை போல ஒரு தெய்வம் இல்லை, உமக்கு நிகர் ஒருவரும் இல்லை என்று சொல்லி நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம். இந்த ஜபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காக மகளுக்காகவும் நன்றி, பெற்றுக்கொண்ட சகல ஆசீர்வாதங்களுக்காகவும் நன்றியோடு உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா ஒவ்வொரு நாளும் கண்ணின் மணி போல நீர் எங்களை பாதுகாக்கிறீர், எங்களை தூக்கி சுமக்கிறீர், எங்களுக்காக எல்லாவற்றையும் செய்கிறீர், செய்து முடிக்கிறீர், எங்களுக்கு முன் சென்று பாதைகளை உண்டு பண்ணுகிறீர். எங்களுக்காக ஒரு ஒரு நொடியும் ஒரு ஒரு கணமும் ஆண்டவரே அப்பா தாயை காட்டிலும் மேலாக, தகப்பனை காட்டிலும் மேலாக, எல்லா உறவுகளை காட்டிலும் மேலான உறவாக, எங்களுக்கு நிஜமான நீங்காத நிழலாக எங்களோடு கூட உடன் பயணிக்கிறீர். நன்றி சொல்லி உம்மை போல ஒரு தெய்வம், உம்மை போல எங்களை நேசிக்கிறவர், எங்களை விட்டு கொடுக்காதவர், எங்களுக்காக மரணத்தை ருசி பார்த்தவர், எங்களுக்காக பரலோகத்தை விட்டு இறங்கி வந்த உயிருள்ள தெய்வம் வேறு ஒருவரும் இல்லை என்று சொல்லி அப்பா முழு உள்ளத்தோடு முழு ஆற்றலோடு முழு சக்தியோடு உம்முடைய பரிசுத்த நாமத்தை நாங்கள் துதித்து பாடுகிறோம். அப்பா ஒவ்வொரு நாளும் நாங்கள் நினைப்பதற்கும் கேட்பதற்கும் மேலாகவே நீர் எங்களை ஆசீர்வதிக்கிறீர். உண்ண உணவு கொடுத்து, உடுக்க உடை கொடுத்து, இருக்க இருப்பிடம் கொடுத்து, அன்பு செய்ய உறவுகளை கொடுத்து, எங்களை சுற்றிலும் சூழ்ந்து நின்று எங்களை பாதுகாக்கிறீர். அப்பா உம்மை போல எங்களை விட்டு கொடுக்காதவர் வேறு ஒருவரும் இல்லை என்று சொல்லி அறிக்கையிட்டு உம்மை துதித்து பாடுகிறோம் ஐயா. ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே அப்பா அதிகாலை எழும்பொழுது பல்வேறு போராட்டங்கள், பல்வேறு கவலைகள், பல்வேறு துக்கங்களோடு நாங்கள் நாளை தொடங்கினாலும் அந்த நாள் முழுவதும் நாங்கள் உம்முடைய கரம் எங்களோடு கூட இருப்பதை நினைவு கூர்ந்து பார்க்கும் பொழுது எப்படியாய் நாங்கள் அன்பு செய்யப்படுகிறோம், எப்படியாய் நாங்கள் தூக்கி சுமக்கப்படுகிறோம், எப்படியாய் நாங்கள் ஒரு நாளும் உம்மால மறக்கப்படுவதில்லை என்று நினைத்து பார்க்கும் பொழுது அப்பா நாங்கள் எம்மாத்திரம் ஐயா, எங்களை நீர் நினைவு கூறுவதற்கு, எங்களை நீர் ஆசீர்வதிப்பதற்கு அப்பா, எங்களை உம்முடைய உள்ளங்கைகளில் வரைந்து எங்களை தூக்கி சுமப்பதற்கு நாங்கள் எம்மாத்திரம் ஆண்டவரே. அப்பா, எங்களை ஒரு பொருட்டாய் கருதுவதற்கு எங்களிடம் நீதி என்று சொல்லிக்கொள்ள, தகுதி என்று சொல்லிக்கொள்ள, பரிசுத்தம் என்று சொல்லிக்கொள்ள ஒன்றுமில்லை என்றாலும் எங்கள் நினைவாகவே இருக்கிறவரே, உம்முடைய அன்புக்காய், உம்முடைய இரக்கத்திற்காய், உம்முடைய மன்னிப்புக்காய் நன்றி சொல்லி உம்மை ஆராதிக்கிறோம் ஐயா. இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனும் மகளும் பெற்றுக்கொண்ட சகல ஆசீர்வாதங்களுக்காகவும் நன்றியோடு உம்மை ஆராதிக்கிறோம். ஒரு ஒரு நாளும் உம்முடைய வார்த்தையின் வழியாக நீர் எங்களோடு கூட பேசுகிற தெய்வமாய் வெளிப்படுத்துகின்றீர். பேசாத கல்லோ மரமோ அல்ல, நீர் பேசுகிற தெய்வம், பேசி எங்கள் இருதயத்தை பலப்படுத்துகிற தெய்வம், எங்களை நெறிப்படுத்துகிற தெய்வம், நடக்க வேண்டிய பாதை எங்களுக்கு காட்டி கொடுக்கிற தெய்வம். ஒரு நாளும் ஆண்டவரே, எங்களுடைய ஒவ்வொரு நாளும் எங்கள் பாதைக்கு வெளிச்சமாக, பேதைகளாகி எங்களுக்கு ஒரு வழி, எங்களுடைய வழிகளுக்கு தீபமாக இதோ உம்முடைய வார்த்தையை நீர் அனுப்புகிறீர். நன்றி சொல்லி உம்முடைய வார்த்தைக்காக, உம்முடைய பிரசன்னத்திற்காக, உம்முடைய தூய ஆவியானுடைய வல்லமைக்காக நன்றி சொல்லி உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, இன்றைய நாளிலும் கூட உம்முடைய வார்த்தையின் வழியாக உம்மால வெளிப்படுத்தப்பட்டால் ஒழிய நாங்கள் உம்மை அனுபவிக்க முடியாது, உம்மை அறிந்து கொள்ள முடியாது, உம்முடைய வெளிப்பாட்டினை எங்களால் தெரிந்து கொள்ள முடியாது என்பதை எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறீர். நீங்கள் நான் யார் என சொல்கிறீர்கள் என்று உம்முடைய சீடர்களும் கேட்ட கேள்விக்கு பேதுரு, நீர் மெஸ்ஸியா, வாழும் கடவுளின் மகன் என்று சொன்ன பிறகுதான் எந்த மனிதரும் இதை உனக்கு வெளிப்படுத்தவில்லை, மாறாக விண்ணகத்திலுள்ள என் தந்தையே வெளிப்படுத்தியுள்ளார் என்கிறார். ஆமாண்டவரே, பேதுருவிடம் சொன்ன இந்த வார்த்தைகளை ஞானிகளுக்கும் அறிஞர்களுக்கும் இவற்றை மறைத்து குழந்தைகளுக்கு வெளிப்படுத்தினீர் என்ற வார்த்தைகளோடு இணைந்து நாங்கள் சிந்தித்து பார்க்கிறோம் ஐயா. குழந்தைகள் அல்லது குழந்தை உள்ளம் கொண்டவர்கள், கடவுளை மட்டுமே நம்பி இருக்கக்கூடியவர்கள், அப்படிப்பட்டவர்களுக்கு ஏதோ நீர் தம்மை உம்மை வெளிப்படுத்துவதில் வியப்பு இல்லை. பேதுருவும் ஒரு வகையில் குழந்தை உள்ளம் கொண்டவர்தான், உம்மையே நம்பி இருந்தவர்தான். அதனால் தான் நீர் உம்மை அவருக்கு வெளிப்படுத்துகின்றீர். அநேக நேரம் தன்னுடைய அவிவிசுவாசத்தால் அப்பா அவர் உம்மை விட்டு வெகு தூரம் சென்றிருந்தாலும், உம்மை மறுதளித்திருந்தாலும், இதோ அவருக்குள்ள ஒரு குழந்தை உள்ளத்தை நீர் படைத்திருந்தீர். உம்மை அன்பு செய்யக்கூடிய இருதயத்தை அவருக்கு கொடுத்திருந்தீர். இன்றைய முதல் வாசகத்தில் இஸ்ராயேல் மக்கள் உம்மில் நம்பிக்கை வைக்காமல் தண்ணீர் வேண்டுமென்று உமக்கு எதிராக மோசேக்கு எதிராக முறுமுறுக்கிறதை பார்க்கிறோம். அவர்களால் இதனால் வாக்களிக்கப்பட்ட கானான் நாட்டில் நுழைய முடியாமல் போகின்றதை பார்க்கிறோம். மோசேயும் சொன்னது போன்று செய்யாமல் இதோ பாறையை தட்டுகிறார். அவரும் கானான் நாட்டிற்குள் நுழைய முடியாமலே போய்விடுகிறது. ஆகையால் மீது நம்பிக்கை வைத்து வாழ இன்றைய நாள் எங்களை அழைப்பு விடுக்கிறீர். ஆமாண்டவரே, நம்பிக்கை என்பது கண்ணுக்கு புலப்படாதவை பற்றி ஐயமற்ற நிலை என்று சொல்லி எபிரேயர் 11:1 நாங்கள் வாசிக்கின்றோம். ஆண்டவரில் நம்பிக்கை வைப்போர் பேறு பெற்றோர் என்று சொல்லி எரேமியா 17:7 நாங்கள் வாசிக்கின்றோம். ஆண்டவர் நீதி நிலைநாட்டுவதன் மூலம் தம்மை வெளிப்படுத்தியுள்ளார் என்று சொல்லி உம்முடைய வார்த்தையில் நாங்கள் வாசிக்கின்றோம். அப்படியாக அப்பா, நாங்கள் உம்மை நம்பி உம்மை பற்றி கொண்டு அப்பா நீர் எங்களுக்கு உம்மை வெளிப்படுத்துகிற விதத்தை நாங்கள் அறிந்து கொண்டு உம்முடைய வெளிப்படுத்துதலுக்கு எங்களை திறந்த மனதாய் ஒப்பு கொடுத்து உம்மையே நாங்கள் பற்றி கொண்டு வாழ எங்களை அர்ப்பணம் செய்கிறோம் ஐயா. இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக பெயர் பெயராக குடும்ப குடும்பமாக உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. உம்மை சொந்த இரட்சகராக, மீட்பராக, எங்கள் தகப்பனாக, எங்கள் தாயாக, எங்கள் உறவாக, எங்கள் நண்பனாக, எங்கள் மணவாளனாக, எங்கள் எஜமானனாக ஒவ்வொரு நாளும் உம்மை அனுபவிக்க நாங்கள் அழைக்கப்பட்டிருக்கிறோம் ஆண்டவரே. இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக பெயர் பெயராக குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். உம்முடைய தெய்வீக பிரசன்னம், உம்முடைய தெய்வீக ஆறுதல், உம்முடைய தெய்வீக வல்லமை ஒவ்வொருவருடைய இருதயத்தை நிரப்பட்டும். எல்லா தடைகளையும் நீர் நிர்மூலமாக்குவீராக. வாழ்க்கையில் அடைக்கப்பட்டிருக்கிற ஆசீர்வாதத்தினுடைய கதவுகள் திறக்கப்படுவதாக. உம்மை விட்டு வெகு தொலைவில் இருக்கிற பிள்ளைகள், உம்முடைய அன்பை விட்டு, உம்முடைய அன்பு கூட்டை விட்டு, உம்முடைய பிரசன்னத்தை விட்டு வெகு தொலைவில் இருக்கிற உம்முடைய பிள்ளைகள் யாவரும் அப்பா உம்முடைய அன்பு கூட்டுக்குள்ள ஒன்று வந்து சேருவார்களாக. அப்பா ஒரு ஒரு நாளும் போராட்டங்களோடு, கடன் பாரங்களோடு, குடும்ப சுமைகளோடு, இருதயத்துல சொல்ல முடியாத அப்பா ஆழ் மனதுல மறைத்து வைத்து ஒளித்து வைத்து ஒவ்வொரு நாளும் பலனற்று இருக்கிற பிள்ளைகள், இருள் நிறைந்த சூழ்நிலைகளோடு போராடி கொண்டிருக்கிற பிள்ளைகள், மனிதர்களை நம்பி சூழ்நிலைகளை நம்பி கைவிடப்பட்ட நிலையில் இருக்கிற பிள்ளைகள், எங்கிருந்து எனக்கு உதவி வரும் என்று சொல்லி உதவிக்காக காத்திருக்கிற பிள்ளைகள் அப்பா உம்மை நோக்கி பார்ப்பார்களாக. உம்முடைய இரக்கத்தை பெற்றுக்கொள்வார்களாக. உம்முடைய உதவும் கரம் அவர்களுக்காக நீட்டப்படுவதாக. உம்முடைய காயப்பட்ட கரம் அவர்களுக்காக நீட்டப்பட்டு ஒரு விடுதலையை தருவதாக. சுகப்படுத்தும் வல்லமை வெளிப்படுத்தப்படுவதாக. மரணப்படுக்கையில் இருக்கிற பிள்ளைகள், வியாதியோடு போராடி கொண்டிருக்கிற பிள்ளைகள், ஒவ்வொரு நாளும் இந்த ஜெபத்துல இருந்து எனக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள், சமாதானத்திற்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள், சுகத்திற்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள், திருமண வாழ்க்கைக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள், குழந்தை பாக்கியத்திற்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள், இன்னுமாய் கூட அநேக போராட்டங்களிலிருந்து விடுதலை பெற ஜெபித்துக் கொள்ளுங்கள் என்று ஜெப விண்ணப்பங்களை எடுத்திருக்கிற வைத்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக பெயர் பெயராக குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்துல நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. ஒரு விசை உம்முடைய கல்வாரி பரிசுத்த தூய ரத்தத்தினுடைய அபிஷேகம் அப்பா இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகன் மீதும் மகள் மீதும் ஊற்றப்படுவதாக. அப்பா உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் நாடி நரம்புகள், எலும்பு மச்சைகள், உடல் பலவீனங்கள், உள்ள பலவீனங்கள், ஆவிக்குரிய பலவீனங்கள், சோர்வுகள், உலகத்திற்குரிய எல்லா விதமான போராட்டத்தை கொண்டு வருகிற பொல்லாத பிசாசுடைய தந்திரங்கள், மந்திரங்கள், சூழ்ச்சிகள், சமாதானத்தை குலைக்கிற கணவன் மனைவிக்குடைய பிரச்சனைகளையும் பிளவுகளையும் கொண்டு வந்து அப்பா உறவுகள்ல விரிசல்களை கொண்டு வந்து குடும்ப சமாதானத்தை பிளக்கிற எல்லா பொல்லாத பிசாசுடைய தந்திரங்கள் நிர்மூலமாக்கப்படுவதாக. குடும்பங்கள்ல வறுமைகளை கொண்டு வருகிற அப்பா வறுமையினால இப்பேற்பட்ட வாழ்க்கை நான் ஏன் வாழ வேண்டும் என்ற தற்கொலை எண்ணத்தை கொண்டு வருகிற தற்கொலையின் ஆவிகள் அப்பா குடும்பத்துல இழப்பையும் வெறுமை உணர்வையும் தனிமை உணர்வையும் கொண்டு வந்து அப்பா வாழ்க்கையின் சவால்களை சந்திக்க பலனில்லாமல் சோர்ந்து போய் இப்பேற்பட்ட போராட்டத்தோடு போராடுவதை விட சாவது மேல் என்ற தவறான முடிவுகளை எடுக்கிற சகோதர சகோதரியுடைய வாழ்க்கையில ஒரு வெளிச்சத்தை நீர் கொடுப்பீராக, நம்பிக்கையை கொடுப்பீராக. உமோடு கூட உம் துணையோடு கூட எம் மதிலையும் தாண்ட முடியும், எப்படியும் நசுக்க முடியும் என்ற வைராக்கியமான விசுவாசம் ஒவ்வொருடைய இருதயத்திலும் உண்டாவதாக. அப்பா இளைஞர், இளம் பெண்கள், குழந்தைகள், படிக்கிற பிள்ளைகள், வாலிப வயதில் இருக்கிற பிள்ளைகள், குடும்பத்தில் இருக்கிற கணவன் மனைவிகள், வயது முதிர்ந்தவர்கள் யாவரும் உம்முடைய உதவியை பெற்றுக்கொள்வார்களாக, உம்முடைய பிரசன்னத்தினால் நிரப்பப்படுவார்களாக. இந்த ஜபத்துல இணைந்து ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே அப்பா பல்வேறு விண்ணப்பங்களோடு, எண்ணங்களோடு, ஏக்கங்களோடு, எதிர்பார்ப்புகளோடு தன்னுடைய விண்ணப்பங்களை எல்லாவற்றையும் பரலோகத்திற்கு நேராக எழுப்பி உம்மிடமிருந்தே தனக்கு உதவி வரும் என்று காத்து கொண்டிருக்கிற பிள்ளைகள் வெட்கப்பட்டு போகாதபடி பரலோகம் இந்த பிள்ளைகளுக்கு பதில் கொடுப்பதாக, விசுவாசம் ஒவ்வொருவருடைய இருதயத்தை நிரப்புவதாக. அப்பா இப்படியாக இந்த ஜபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக, பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். தேவைகளை சந்திப்பீராக. மரண படுக்கையில் இருக்கிற பிள்ளைகளுக்கு மரண வேலையில உடனிருப்பீராக. போராட்டத்தோடு உறங்க சென்று உறக்கம் வராமல் இருக்கிற பிள்ளைகளுக்கு நல்ல உறக்கத்தை, சமாதானமான உறக்கத்தை உம்முடைய மடியில் அவர்கள் பெற்றுக்கொள்வார்களாக. எல்லா ஆசீர்வாதத்தினுடைய கதவுகளும் அதிகாரமுள்ள இயேசு கிறிஸ்துவினுடைய நாமத்தினால திறக்கப்படுவதாக. உம்முடைய தெய்வீக பிரசன்னம், தெய்வீக அன்பு, தெய்வீக அமைதி அப்ப ஒவ்வொருடைய உள்ளங்களையும் இல்லங்களையும் ஆளுகை செய்வதாக. அப்படியாக இந்த இரவு நேரம் முழுவதும் நிம்மதியான உறக்கத்தை உங்க மடியில பெற்று மீண்டும் அதிகாலை வேளையில் புதிய ஆற்றலோடு புதிய பலனோடு தொடர்ந்து நாங்கள் உம்மோடு பயணிக்க நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக. ஒப்பு கொடுத்திருக்கிற எல்லா துதி கன மகிமை ஆராதனைகளை, வேண்டிக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களை இயேசு கிறிஸ்துவனுடைய அதிகாரமுள்ள ஜீவனுள்ள நாமத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உம்முடைய திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமென். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.